செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விட போகிறார்கள், இன்று இரவு பொழுது என்னென்ன மாவட்டங்கள் முழுவதும் கனமழை பெய்ய போகிறது, நாளைக்கு விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமைக்கும் பாருங்கள் மாணவர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பெரும் அளவில் கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்களில் கனமழை பெய்கிறது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலைமையில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று நள்ளிரவு, அதாவது இரவின் பொழுது வரை நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழை பெய்து வருவதாக, பெய்த வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் நாளையும் மழை பொழிவு இருக்கும், மிக கனமழை வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக இரவின் பொழுது இந்த மாவட்டங்கள்லாம் அதீத கனமழை பெய்யும். இதனால் இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இரவு தொடங்கும் மழை அதிகாலை வரை தொடர்ந்து பொய்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நெல்லை, கன்னியாகுமரி, மேலும் கடலூர் மற்றும் விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் வந்து மழையின் தாக்கம் இருக்குது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்லாம் விடுமுறை என்பது நாளை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து நைட் அளவில் வந்து இரவு மழை பொழிகிறது. மற்ற மாவட்டங்கள் அந்த அளவிற்கு மழை பொழிவில்லை. லேசான மேகமூட்டங்களில் குளிர்ந்த காற்றும் தான் வந்து பார்த்திங்கன்னா வீசிக்கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக மேலும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக ஒரு சில மாவட்டங்களில் தூறல் மழை பொழிகிறது. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வரும். நீங்களும் லீவ் அப்டேட்டை டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். Okay students, thank you for வாட்சிங் this video.